மாணவர்கள் ரொம்ப ரொம்ப பாதிப்படைகிறாங்க. லாஸ்ட் டைம் நடந்த குரூப் 2ல கூட தமிழ் மாணவர்கள் தான் அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டார்கள். ஏன் ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கலாம் ரொம்ப பேசிக்ஸா தான் இருக்கு. ஸோ நீங்க அடிஷ்னலா சோர்ஸ் கலெக்ட் பண்ணி படிங்க. ஓப்பன் ஸ்டேட் கொடுத்ததுக்கு அப்புறமும் நம்ம படிக்காம இருந்து நம்ம காரணத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கோம், தமிழ் கஷ்டமா கேட்கறாங்க கஷ்டமா கேட்கறாங்க அப்படின்னு நம்ம காரணமே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் அகாடமி போய் படிங்க, படிக்காம இருங்க, அது ரெண்டாவது விஷயம். பட் சிலபஸ்ல உள்ளதை படிச்சிருங்க. ஸோ அகாடமிஸ் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஃபார் ரெஃபரன்ஸ் தான். உங்களோட ஓன் முயற்சி இல்லாமல் எதுவுமே சாத்தியம் கிடையாது சொல்லுவாங்க. அவங்க கொடுக்குற கொஸ்டின்ஸ் எல்லாமே வருமா அப்படின்றது கேரண்டிலாம் கிடையாது. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தான். எல்லோருக்கும் வணக்கம். எல்லாருமே TNPSC Group 4 exam எழுதிருப்பீங்க. ஸோ அதில் தமிழ் எந்த லெவலில் கேட்டிருந்தாங்க அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ அடுத்து வரக்கூடிய இந்த குரூப் 2க்கு நம்ம அதவே நினச்சிட்டு உட்காந்துடக்கூடாது. ஸோ குரூப் 2க்கு நம்ம வேற லெவலில் ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ அவங்க எங்க இருந்து கேட்டாலும் நம்ம வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணணும். ஸோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட ப்ரிப்பரேஷன் இருக்கணும். ஸோ நம்ம பழசையை நினச்சிக்கிட்டு TNPSC வந்து நம்மளை வஞ்சிக்கிறாங்க, தமிழ் மாணவர்களை வந்து ரொம்ப பாதிப்படைகிறாங்க, எல்லாம் உண்மைதான், நான் இல்லைன்னா சொல்லவே இல்லை. தமிழ் மாணவர்கள் ரொம்ப ரொம்ப பாதிப்படைகிறாங்க. லாஸ்ட் டைம் நடந்த குரூப் 2ல கூட தமிழ் மாணவர்கள் தான் அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டார்கள். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ குரூப் 4ல கேட்டாங்களே, இப்போ குரூப் 4ல பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் இல்லை. ஸோ அதனால வந்து தமிழ்ல வந்து நீங்க என்ன மார்க் போட்டாலும் ஓரளவு நீங்க உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதே இது Group 2 அப்படின்னும் போது இங்கிலீஷ் இருக்கு, தமிழ் இருக்கு, ரெண்டுமே இருக்கு. ஸோ இங்கிலீஷும் தமிழ் இருக்கும்போது இங்கிலீஷ் ஒரு டைப்பா ரொம்ப ஈஸியாகவும் தமிழை டஃப் பண்ணி கேட்டாவும் இப்போ தமிழ்ல படிக்கிற மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுகிறாங்க, இங்கிலீஷ்ல படிக்கிறவங்க கொஞ்சம் ஈஸியா வந்து உள்ள போயிடறாங்க. ஸோ ஜிகே பொறுத்த வரைக்கும் எல்லாமே காமனாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு பேட்டர்ன் இருக்கு. ஸோ TNPSC என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க கேட்குற கேள்விகள் வந்து ரெண்டுக்குமே ஸ்டாண்டர்டாக இருக்கணும். ஈவன் தமிழா இருக்கட்டும் இங்கிலீஷாக இருக்கட்டும், நீங்கள் எங்கே வேணாலும் சோர்ஸ் போங்க, புக்கை தாண்டி போங்க. பசங்க அதுதான் கேட்குறாங்க, நீங்கள் புக்கை தாண்டி எங்கே வேணாலும் போங்க சார், ஆனால் எல்லாருக்குமே சிமிலராக வைங்க, பார்ஷியாலிட்டி பார்க்காதீங்க, இங்கிலீஷ்க்கு ஒரு மாதிரியும் தமிழுக்கு ஒரு மாதிரியும் கேட்காதீங்க அப்படின்றதான் மாணவர்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. ஸோ அதை வந்து TNPSC வந்து கருத்தில் எடுத்துக்குவாங்கன்னு நம்புகிறோம். நிறைய அரசியல் தலைவர்களும் அதுக்கு எகென்ஸ்டா வந்து நிறைய சொல்லியிருக்காங்க, கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, சிமிலராக இருக்கணும் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் போக நம்ம என்ன பண்ணணும், நான் இப்படியே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்க போறோமா, இங்கிலீஷ் படிக்கிறவங்களுக்கு ஈஸியா இருக்கு, இங்கிலீஷ் படிக்கிறவங்களுக்கு ஈஸியாவே இருக்கு அப்படின்னு நம்ம தொடர்ந்து வந்து அதவே சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட நாலேஜை வளர்த்துக்கணும். தமிழ் வந்து கஷ்டமா தான் கேட்க போறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், தமிழை வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம தான் எடுத்துட்டு போகணும். நம்ம தான் அதுக்கு அடுத்த லெவலில் ப்ரிப்பரேஷனை நம்ம தான் இம்ப்ரூவ் பண்ணணும். நம்ம சொல்லிட்டு அதே இடத்துல உட்காந்துருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அங்கேயே தான் உட்காந்துருக்கணும். ஸோ TNPSC அவங்க அப்டேட் பண்ணிகிட்டே போறாங்க, வருஷம் வருஷம் கொஸ்டினோட ஸ்டாண்டர்ட் வந்து மாறிட்டே போகுது. உங்களுக்கு நாலேஜ் இருக்கா இல்லையா அப்படின்ற பரிசோதிக்கிற மாதிரி தான் இந்த இப்போ நடக்கிற தேர்வுகள் எல்லாமே இருக்கு. அது நீங்களே நிறையா அனலைஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் நம்ம வந்து என்னது ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றோம்னா அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ வெற்றியும் தோல்வியும் அப்படின்றது வரதான் செய்யும். தோல்வி மட்டுமே வந்து நிரந்தரமானது கிடையாது, வெற்றியும் எப்பயாச்சும் நமக்கு ஒரு நாள் வரும். ஸோ அதுக்காக என்ன பண்ணணும், நம்ம தொடர்ந்து முயற்சி மட்டும் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் வெறும் புக்ல உள்ளது மட்டும் படிக்காம, கொஞ்சம் டெப்தா இறங்கி, அவங்களே சொல்லிட்டாங்க, TNPSC சொல்லியிருக்காங்க, ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கலாம் ரொம்ப பேசிக்ஸா தான் இருக்கு. ஸோ நீங்க அடிஷ்னலா சோர்ஸ் கலெக்ட் பண்ணி படிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடிஷ்னலா நம்ம சோர்ஸ் கலெக்ட் பண்றது அப்படின்றது முடியாத விஷயம். ஏதோ எந்த புக்கை படிக்கிறது, எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கணும் போது எந்த புக்கை வாங்குறது, என்ன படிக்கிறது அப்படின்னு தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸ்ல இருக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாருங்க. அந்த சிலபஸை வச்சு நீங்க வந்து ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. சிலபஸை வச்சு தான் நீங்க ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிரித்து எழுதுக பார்க்க போறோம். ஸோ பிரித்து எழுதுகல ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். வெறுமனே இது வெறும் இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் மட்டும் பார்க்காம இது கூட அடிஷ்னலா என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு சொல் கொடுத்தாங்கன்னா அதை எப்படி பிரிச்சு எழுதணும். வெறுமனே வார்த்தையை மட்டும் மனப்பாடம் பண்றது வேஸ்ட்டு. அது வந்து ஒரு வாரம் ஞாபகம் இருக்கும், இல்லை ஒரு 2 வாரம் ஞாபகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் மறந்துடும். ஸோ இது எப்படி பிரிக்கிறாங்க, இந்த சொல்ல எப்படி பிரிக்கணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா அவங்க என்ன வார்த்தை கொடுத்தாலும் நம்ம என்ன செஞ்சிடலாம், ஈஸியா பிரிச்சிடலாம். ஸோ இந்த பிரித்து எழுதுவதற்கு நமக்கு பேசிக்ஸா தெரிஞ்சிருக்க வேண்டிய முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா புணர்ச்சி விதி. புணர்ச்சி விதி தெரிஞ்சா ஈஸியா வந்து என்ன பண்ணலாம், நீங்க இந்த பிரித்து எழுதுக எழுதிடலாம். ஸோ நம்ம வந்து பேசிக்ஸா மட்டும் புணர்ச்சி விதிகள் மட்டும் பேசிக்ஸா ஓவரலா கொஞ்சம் பார்ப்போம். ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் ஃபுல்லா பார்த்துருவோம். புணர்ச்சி விதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பேசிக்ஸ் மட்டும் தான் சொல்லித்தர போறேன். ரொம்ப வந்து டெப்தெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தர போறல, பேசிக்ஸா தெரிஞ்சுக்கோங்க. இந்த பேசிக்ஸ் தெரிஞ்சா போதும், நீங்க வந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ஈஸியா வந்து ஒரு 2 கொஸ்டின் கேட்கறாங்க இல்லை ஒரு 5 கொஸ்டின் கேட்கறாங்கன்னா ஈஸியா வந்து உங்களால ஆன்சர் பண்ண முடியும். ஸோ புணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னு பார்த்துக்குவோம். இப்போ நம்ம பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ரெண்டுமே என்னது, பிரித்து எழுதுக அப்படின்னா ஒரு சொல்ல ரெண்டா பிரிச்சு எழுதுவோம், சேர்த்து எழுதுனா ரெண்டுமே சேர்த்து ஒரே சொல்ல எழுதுவோம். ஸோ இதுல வருமொழி, அதாவது நிலைமொழி வருமொழி அப்படின்னு சொல்லிட்டு 2 சொற்கள் இருக்கும். ஒரு சொல் இருக்குன்னா அதுல வருமொழின்னு ஒன்று இருக்கும், இன்னொன்று என்ன இருக்கும், நிலைமொழி அப்படின்னு இருக்கும். ஸோ 2 சொற்கள் இருக்கும். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் உள்ளதுக்கு பேர் என்னது அப்படின்னா இதுதான் நிலைமொழி. இதுக்கு பேர் என்ன, நிலைமொழி. செகண்ட் இருக்குல்ல, இதுக்கு பேர் என்னது, வருமொழி. இதனை தொடர்ந்து வருவது வருமொழி. ஓகேவா? இது நிலையா இருக்கக்கூடியது, இதனை தொடர்ந்து வரக்கூடியது வருமொழி. ஸோ இதுதான் நிலைமொழி வருமொழி அப்படின்றத ரெண்டு வார்த்தையை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த சொற்களை வந்து ஒரு 4 டைப்பா பிரிக்கிறாங்க. எத்தனை டைப்பா பிரிக்கிறாங்க? ஒரு 4 டைப்பா பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல், மெய் முதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 டைப்பா பிரிக்கிறாங்க. ஸோ உயிரீறு அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப நிலைமொழி இருக்குல்ல, இது என்ன இருக்கு, இதுதான் நிலைமொழி. கலை அப்படின்றது ஒரு நிலைமொழி சொல். ஓகேவா? இதுல இறுதி எழுத்து இருக்குல்ல, இப்ப லை இருக்கு. லை வந்து என்ன இருக்கும், கடைசி என்ன முடியுது, ஐ அப்படின்னு முடியுது. என்ன முடியுது, ஐ அப்படின்னு முடியுதுல. ஸோ அந்த மாதிரி ஒரு உயிர் எழுத்து முடிஞ்சா அதுக்கு பேரு உயிர் ஈறு.
என்னது? உயிர் ஈறு. ஸோ அதே மாதிரி மெய்யீறுனா அப்படின்னா இங்க வந்து என்னது? மெய்யெழுத்துல முடிஞ்சா அது மெய்யீறு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று என்னது? உயிர் முதல் அப்படின்னா வருமொழி இருக்குல்ல, இதுல எது சொல்லியிருந்த வருமொழி? இலை அப்படின்றது இங்க என்னது? வருமொழி. எது? இலை என்பது வருமொழி. ஸோ இந்த வருமொழியில முதல் எழுத்து இருக்குல்ல, வருமொழியில முதல் எழுத்து என்னவா இருக்கணும்? உயிர் எழுத்தா இருந்தா அது உயிர் முதல். என்னவா இருக்கணும்? உயிர் முதல் அப்படின்னு சொல்லணும். இதே இது மெய் முதல் அப்படின்னா இது மெய் எழுத்தா இருக்கணும். ஸோ அவ்வளவுதான். இதுதான் அந்த சிம்பிள் கான்செப்ட். இதுதான், இது மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இது போக இன்னும் கொஞ்சம் டெஃபினேஷன்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் உயிர் முன் உயிர் அப்படின்னா, உயிர் முன் உயிர் அப்படின்னு என்னன்னா, இப்ப மணி அடி அப்படின்னு இருக்குன்னா இது எப்படி பிரிக்கலாம்? மணி, இந்த இன் நீயை வந்து எப்படி பிரிக்கலாம்? இன்னு கூட்டல் ஈ அப்படின்னு குறிக்கலாம். ஸோ இங்க என்ன இருக்கு? ஈ இருக்கு. இங்க என்னது? ஆ வருது. ஸோ ரெண்டுமே என்னது? உயிரெழுத்து தான். ஸோ அதனால இது என்னது? உயிர் முன் உயிர் அப்படின்னு இதை சொல்லுவோம். அதுக்கப்புறம் உயிர் முன் மெய் அப்படின்னா இங்க என்ன இருக்கு? அதே தான் சேம். இங்க என்ன வரும்? ஈ வரும். இங்க என்னது? இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு பிரிப்போம் அந்த காவை. ஸோ இங்க என்ன வரும்? என்னது? மெய் எழுத்து வருதா? ஸோ அதனால இது வந்து உயிர் முன் மெய் அப்படின்னு பெயர். ஓகே, நெக்ஸ்ட் மெய் முன் உயிர், அதே தான். ஆளிலை அப்படின்றத இங்க இல் இருக்கு, இங்க ஈ இருக்கு, அதே தான். நெக்ஸ்ட் மெய் முன் மெய் அப்படின்றது அதே தான். மரக்கிளை அப்படின்றத என்ன பிரிக்கலாம்? இம்மு இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு, இக்கு கூட்டல் ஈ அப்படின்றத பிரிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்னு ஒரு ரெண்டு டைப் இருக்கு. இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி அப்படின்றது ரெண்டு டைப் இருக்கு. இதுல உள்ள டைப்ஸ் எல்லாமே நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை புணர்ச்சி வந்து நமக்கு வந்து சிலபஸ்ல இல்லை. பட் ஏன் சிலபஸ்ல இல்லாத நம்ம படிக்கிறோம் அப்படின்னா இது வந்து பேசிக்ஸ். ஒரு சொல்ல வந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்றத இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியா அந்த பிரித்தெழுதுகளோ இல்லை சேர்த்து எழுதுகளோ ஈஸியா நம்ம அட்டன் பண்ணிடலாம். ஸோ இதுல வந்து இயல்பு புணர்ச்சி அப்படின்றது ஒண்ணுமே கிடையாது. அதுல எந்த சேஞ்சஸ் இருக்காது, அப்படியே தான் வரும். என்ன வரும்? இப்போ எக்ஸாம்பிள் பார்ப்போமே. இயல்பு புணர்ச்சிக்கு என்ன கொடுத்துருக்காங்க? வாழை கூட்டல் மரம் அப்படின்னா வாழை மரம். ஏதாச்சும் சேஞ்சஸ் இருக்கா? ரெண்டுமே சேர்த்து எழுதியிருக்கும். ஸோ அப்படியே தான் வருது. ஸோ அதனால இதுல எந்த சேஞ்சஸும் இல்லாதது இயல்பு புணர்ச்சி. அதுக்கப்புறம் செடி கொடி, அதுக்கப்புறம் மண்மலை. ஸோ இது எல்லாமே இயல்பு புணர்ச்சி. இந்த விகார புணர்ச்சி இருக்குல்ல, விகார புணர்ச்சி அப்படின்றத மேலும் ஒரு 3 டைப்ஸா பிரிப்பாங்க. எத்தனை டைப்ஸா பிரிக்கிறாங்க? 3 டைப்ஸா பிரிக்கிறாங்க. ஸோ அது என்னன்னா தோன்றல், திரிதல், கெடுதல். ஸோ இங்கதான் நம்ம முக்கியமானதை பார்க்க வேணும். தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்றது 3 இருக்கு. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. நுழைவு கூட்டல் தேர்வு. நுழைவு கூட்டல் தேர்வு அப்படின்றது நுழைவு தேர்வு. ஸோ இங்க என்ன பண்ணிருக்கு? அடிஷ்னலா ஒரு இத்து வந்திருக்கு. என்ன வந்திருக்கு? இத்து அப்படின்ற ஒரு வார்த்தைய, ஒரு சொல்ல சேர்த்து நம்ம எழுதுறதுனால இங்க என்னது? புதுசா ஒரு சொல் தோன்றதுனால இதுக்கு பேரு தோன்றல் புணர்ச்சி. நுழைவு கூட்டல் தேர்வு, நுழைவு தேர்வு அப்படின்னு சேர்த்து எழுதும் போது இத்து தோன்றதுனால இதுக்கு பேரு நுழைவு தேர்வு. நெக்ஸ்ட் அதே மாதிரி பாருங்க, கல்லூரி கூட்டல் சாலை, கல்லூரி சாலை. நெக்ஸ்ட் பாருங்க, பல் கூட்டல் பசை எப்படி எழுதுறோம்? பல் கூட்டல் பசை எப்படி எழுதுறோம்? பற்பசை அப்படின்றது.
இல்லு வந்து என்னது? இல்லு வந்து திரிஞ்சிருக்கு. எப்படி? இர்ரா திரிஞ்சிருக்கு. ஸோ அதனால இது வந்து பற்பசை. ஸோ இந்த இல்லு வந்தா என்ன போடுவோம்? இரு போடுவோம். ஸோ இந்த இல்லு வந்தா என்ன போடுவோம்? இட்டு போடுவோம். ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் புறம் கூட்டல் 400. புறம் கூட்டல் 400 அப்படின்றத எப்படி பிரிச்சுக்கோம்? புறம் 400. ஸோ இங்க என்ன பண்ணிருக்காங்க? இம்மு அப்படின்றது என்னது? மறைஞ்சிருச்சு, அதாவது கெடுதல். அதாவது இம்மு மறைஞ்சு அந்த சென்டென்ஸ் வந்து அந்த வார்த்தை வந்து புதுசாக உருவாயிருச்சு. புறம் 400. ஸோ அதுதான் தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்ற மூன்று புணர்ச்சி. நெக்ஸ்ட் உயிர் ஈற்று புணர்ச்சி. ஸோ இதுக்கப்புறம் உள்ளது எல்லாமே கொஞ்சம் முக்கியமானது, கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. உயிர் ஈற்று புணர்ச்சி அப்படின்னா ஒன்றும் இல்லை. இப்போ நிலைமொழி நாம ஆல்ரெடி சொன்னோமா? என்ன சொன்னோம்? இப்போ கலை அழகு, கலை கூட்டல் அழகு அப்படின்ற ஒரு சென்டென்ஸ் இருக்கு. ஸோ இங்க என்னது? ஐயில முடியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் வச்சுக்கோ. ஓகேவா? ஐயில முடியுது. நிலைமொழி ஈற்றில் இ, இ, ஐ இந்த மூணு உயிரெழுத்துக்கள் என்ன இருக்கணும்? இந்த மூணு உயிரெழுத்துக்கள்ல முடியணும். வருமொழியில உயிரெழுத்துல 12 எழுத்துல எந்த எழுத்து வேண்டாலும் வரலாம். ஓகேவா? ஸோ அப்படி வர்ற பட்சத்துக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா அடுத்து அங்க என்ன தோன்றும் அப்படின்னா யகரம் தோன்றும். அதாவது ய அப்படின்ற ஒரு சொல், அந்த சொல் வந்து தோன்றும். ஓகேவா? எழுத்து அந்த யா என்ற எழுத்து தோன்றும். ஸோ மணி கூட்டல் அழகு அப்படின்றது எப்படி மாறும்? இங்க என்ன இருக்கு? இது வந்து இன்னு கூட்டல் ஈன்னு பிரிப்போமா? இங்க என்ன இருக்கு? ஆ இருக்கு. ஸோ இதுவும் உயிரெழுத்து. ஓகேவா? அப்ப எனக்கு என்ன வரும்? மணி அழகு. எப்படி பிரிக்கணும்? மணி அழகு அப்படின்றத சேர்த்து எழுதணும். நெக்ஸ்ட் தீ கூட்டல் எரி. இங்க என்ன இருக்கு? ஈ நெடில் இருக்கா? தீ கூட்டல் எரி, எரி இங்க வந்து குறில். அப்ப தீ எரி. இந்த குறில் நெடில் அப்படின்றத ரெண்டுமே வந்து நல்லா கிளியரா பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கனக்குள்ள வந்து நம்ம நெடில் போடணும், எங்கன வந்து குறில் போடணும் அப்படின்றத கிளியரா தெரிஞ்சாதான் ஒரு சென்டென்ஸை வந்து ஒரு வார்த்தையை வந்து ஈஸியா சேர்த்து எழுத முடியும். நெக்ஸ்ட் ஓடை கூட்டல் ஓரம் அப்படின்றது ஓடையோரம். ஸோ இங்க என்ன இருக்கு? இங்க வந்து நெடில் இருக்கு. என்ன இருக்கு? நெடில் எழுத்து இருக்கு. ஸோ அப்ப இங்கேயும் என்ன தரணும்? நெடில்ல தான் போடணும். ஓகேவா? நெக்ஸ்ட் நிலைமொழி ஈற்று. நிலைமொழி ஈற்றுல என்ன இருக்கணும்? இ, இ, ஐ இந்த மூணு எழுத்தை தவிர என்னது மற்ற எழுத்துக்கள் வர்றது, மற்ற உயிரெழுத்துக்கள் வருவது. வருமொழியை பொறுத்த வரைக்கும் என்னது? உயிரெழுத்துக்கள்ல 12 வருது. எக்ஸாம்பிள் பார்த்துருவோமா? பல உயிர், பல உயிர் அப்படின்னு வரும்போது இங்க என்ன இருக்கணும்? வகரம் தோன்றும். என்ன தோன்றும்? வகரம் தோன்றும். பல உயிர் அப்படின்னு தோன்றும். பா கூட்டல் இனம் அப்படின்றது எப்படி மாறும்? வினம், பாவினம் அப்படின்றது தோன்றும். நெக்ஸ்ட் மூணாவது நிலைமொழி ஈற்றில ஏகாரமும் வருமொழி முதல்ல உயிரெழுத்துக்கள் 12 ஏதாச்சும் வந்தது அப்படின்னா யகரம் தோன்றலாம். அப்படி இல்லைன்னா என்ன தோன்றலாம்? வகரம் அப்படின்றத இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒன்றும் தோன்றலாம். இப்ப சே கூட்டல் அடி அப்படின்றத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா சே அடி அப்படின்னு சேர்த்து எழுதலாம். அதுக்கப்புறம் சேவடி அப்படின்னு சொல்லியும் எழுதலாம். அதே போலதான் தே கூட்டல் ஆரம், தே கூட்டல் இவ்வு கூட்டல் ஆரம், தேவாரம் அப்படின்னு சேர்த்து எழுதலாம். ஓகே, நெக்ஸ்ட் குற்றியலுகிற புணர்ச்சி. ஸோ நிலைமொழி ஈட்டில் என்ன வரணும்? குசுடு துபுரு அந்த குற்றியலுகிற சொற்கள் ஏதாச்சும் ஒரு வார்த்தை எழுத்து வரணும். வருமொழியில உயிரெழுத்து ஏதாச்சும் வரணும். ஸோ இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, உகரம் கெட்டு நிலைமொழி ஈற்றுமை வருமொழி, அதாவது உயிருடன் புணரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ வட்டு கூட்டல் ஆடினான் அப்படின்றது எப்படி இங்க என்ன கெடணும்? உகரம் கெடணும். என்ன கெடணும்? ஊ அப்படின்ற சொல் வந்து கெட்டு நிலைமொழி ஈற்றுமை வருமொழி உயிருடன் புணரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன கெட்டிருக்காங்க அப்படின்னா, ஊ அப்படின்றது கெட்டு எப்படி மாறி இருக்கு? டாவா மாறி இருக்கு. அதாவது இட்டு கூட்டல் ஆவா மாறி இருக்கு. ஸோ அதுதான் வட்டாடினான் அப்படின்னு வரணும். ஊ வந்து கெடும். ஸோ இந்த டூ வந்து நம்ம எப்படி பிரிச்சிருப்போம்? இட்டு கூட்டல் ஊன்னு பிரிப்போம். ஸோ இது வந்து இட்டு கூட்டல் ஆவா மாறும். ஸோ இதுதான் அதுக்கான விடை. நெக்ஸ்ட் உறவு கூட்டல் அழகு உறவழகு, மாசு கூட்டல் அற்றார் மாசற்றார். நெக்ஸ்ட் நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியலுகம். இதுல நிலைமொழியில வருமொழியில உயிர்மெய் வரணும். ஓகேவா? ஸோ இதுல என்ன தோன்றும்? இப்போ வீடு கூட்டல் தோட்டம் என்ன இருக்கு? வீடு கூட்டல் தோட்டம் அப்படின்றது வீட்டு தோட்டம். ஸோ இது சிம்பிளா ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டூ வந்தது அப்படின்னா கண்ணை மூடிட்டு நீங்க என்ன போட்டுருங்க? இட்டு போட்டுருங்க. டூ வந்தா கண்ணை மூடிட்டு இட்டு போட்டுருங்க. காடு கூட்டல் மரம் காட்டு மரம், முரடு கூட்டல் காளை முரட்டு காளை, சோறு கூட்டல் பானை சோற்று பானை. இந்த ரூ வந்ததுன்னா இரு போட்டுருங்க. ஸோ இது யோசிக்கவே வேணாம், இது வந்து ஈஸியாக முடிச்சிருக்கேன். இலக்கணம் படியை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆறு கூட்டல் நீர் ஆற்று நீர் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி முற்றியலுகிறோம் சேம் அதே மாதிரி தான் வரும். வரவு கூட்டல் அறிந்தான் அப்படின்றத வரவறிந்தான் அப்படின்னு வரும். என்ன வரும்? வரவறிந்தான். அதே தான் அந்த ஊ வந்து கெட்டு ஆவா மாறும். நெக்ஸ்ட் பூப்பெயர் புணர்ச்சி. பூப்பெயர் புணர்ச்சி அப்படின்றது அதே தான். பூ இருக்கும், அதுக்கு முன்னாடி என்னது? ஒரு வல்லின மெய்யெழுத்து வரும், அல்லது அதனோட இன எழுத்தும் சேர்ந்து வரும், அல்லது என்ன வரும்? அது கூட ஒரு இன எழுத்துடன் சேர்ந்து வரும். இப்ப பூ கூட்டல் கொடி அப்படின்றத பூக்கொடி அப்படின்னு எழுதலாம், பூங்கொடி அப்படின்றதும் எழுதலாம். அதே மாதிரி பூ கூட்டல் சோலை அப்படின்றத பூச்சோலை அப்படின்னு எழுதலாம், இல்லது பூஞ்சோலை அப்படின்னு எழுதலாம். பூ கூட்டல் பந்து அப்படின்றத பூப்பந்து பூம்பந்து அப்படின்னு சேர்த்தும் எழுதலாம். நெக்ஸ்ட் தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சி அப்படின்றது ஒற்றெழுத்து தனிக்குறியில இருக்கும், அதுக்கு அந்த வருமொழியில உயிரெழுத்து 12 இருக்கும். ஸோ இதுக்கு என்னது? கல் கூட்டல் அதர், கல் கூட்டல் அதர் அப்படின்றத கல்லதர் அப்படின்னு சேர்த்து எழுதுவோம். நெக்ஸ்ட் மகர ஈற்று புணர்ச்சி. ஸோ மகர ஈற்று புணர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுல ஒரு 3 டைப்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து மகரமை கெட்டு புணரும், ரெண்டு என்ன அப்படின்னா அதோட இன மெல்லெழுத்து தோன்றி புணரும், இன்னொன்று வந்து மகரமை கெட்டு வல்லினமிக்கும் புணரும். ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தா புரிஞ்சிடும். இப்போ பாடம் கூட்டல் வேலை அப்படின்னு வார்த்தை இருக்கா? பாடம் கூட்டல் வேலை அப்படின்றத இங்க வந்து என்ன கேட்டிருக்கு? பாட வேலை அப்படின்னு தான் எழுதுவோம். இம் வந்து என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன கண்டிஷன் என்ன? மகரமை கெட்டு புணரும் அப்படின்னு கொடுத்துருக்கான். ஸோ அப்போ இங்க இம் வந்து கெட்டுருச்சு, அதனால இங்க வந்து பாட வேலை அப்படின்னு சொல்லுவோம். பழம் கூட்டல் தோல் அப்படின்றத பல தோல் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? பல தோல். ஸோ இம்மு கெட்டுருச்சு, புதுசா இத்து வந்து உருவாயிருக்கு. ஸோ மகரமை கெட்டு வல்லினமிக்கு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் காலம் கூட்டல் கடந்தவன் அப்படின்றது காலங்கடந்தவன், இங்கு வந்து புதுசா வந்திருக்கும், அதோட வருமொழி.
அதாவது மகரமைக்கு ஏற்ற மாதிரி திரிஞ்சு புணரும். ஓகே, நெக்ஸ்ட் பண்பு பெயர் புணர்ச்சி. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. இந்த மை விகுதி எல்லாமே கெட்டுரும். இந்த இது பண்பு பெயர்ல வந்து மை வந்து எல்லாமே கெட்டுரும். ஸோ பெருவழி, அதே மாதிரி பெருமை கூட்டல் அன் அப்படின்றது பெரியன். அதற்கட்ட முதுமை கூட்டல் ஊர் அப்படின்றது மூதூர். எப்படியே மூது. பசுமை கூட்டல் தமிழ் அப்படின்றது பைந்தமிழ். ஸோ அதுக்கப்புறம் பலபல, பலபல அப்படின்றது சேர்த்துலனா என்னது அப்படியே தான் வரும், இயல்பாகவே இருக்கும். அதுக்கப்புறம் தகரம் வந்து ரகரமா மாறுறது. தகரம் வந்து ரகரமா மாறுது. இப்போ பொன் கூட்டல் தீது அப்படின்றது பொன்றீது அப்படின்னு மாறும். என்ன மாதிரி இருக்கு? தகரம் வந்து ரகரமா மாறி இருக்கு. கல் கூட்டல் தீது அப்படின்றது கற்றீது அப்படின்னு மாறி இருக்கு. நெக்ஸ்ட் நகரம் வந்து நகரமா மாறுது. பொன் கூட்டல் நன்று பொன்னன்று, கல் கூட்டல் நன்று கண்ணன்று. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ இது எல்லாமே நீங்க கிளியரா பார்த்துக்கிட்டாலே போதும், ஈஸியா பிரித்தெழுதுகளை எழுதி முடிச்சிடலாம். நம்ம இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்த்துடலாம். பார்க்க போகிறது இது வரைக்கும் லாஸ்ட்டாக நடந்த இந்த 2025 நடந்தால் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ 2024 வரைக்கும் நடந்தது வரைக்கும் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது? மாசர, மாசர மாசு கூட்டல் அற அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஒன் மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி. செம்பயிர் என்னது? பண்பு பெயர்ல வருமா பார்த்தோமா? செம்மை கூட்டல் பயிர். நெக்ஸ்ட் என்னது? பிரித்து எழுதுக, பிரித்து கூட்டல் எழுதுக. அதுக்கப்புறம் தோரண மேடை, தோரண மேடை, தோரணம், தோரணம் கூட்டல் மேடை. இங்க என்ன இருக்கு? இம்மு அப்படின்றது அடிஷ்னலா சேர்ந்துருக்கு. ஸோ நம்ம பார்த்தோமா மகர மெய்யீற்று புணர்ச்சி பார்த்தோமா? ஸோ அதுதான் இது. நெக்ஸ்ட் வானம் மலர்ந்தது. இந்த சென்டென்ஸை வந்து அந்த வார்த்தையை வந்து நீங்களே படிச்சு பார்த்தாலே உங்களுக்கு வானம் மலர்ந்தது, வானம் அளந்தது அப்படின்ற மாதிரி நம்ம ஈஸியா பிரிச்சலாம். அந்த சொல்ல வந்து ஒரு 2 தடவை படிச்சு பாருங்க, ஈஸியா வந்து ஆன்சர் பண்ணலாம். வானம் கூட்டல் அளந்தது அப்படின்றதான் சரியான விடை. நெக்ஸ்ட் கைப்பொருள், இதெல்லாம் பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணலாம். கை கூட்டல் பொருள். நெக்ஸ்ட் என்றென்றும், என்று கூட்டல் என்றும். அதுக்கப்புறம் பூட்டுங்கதவுகள், நம்ம பூல பார்த்தோமா பூட்டுங்கதவுகள் அப்படின்றது இது நல்லா படிச்சு பாருங்க. பூட்டும் கதவுகள், இங்க நீங்க அந்த சென்டென்ஸை படிச்சு பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். பூட்டும் கதவுகள், பூட்டும் கதவுகள் அப்படின்னா பூட்டும் கதவுகள். ஓகே, இங்க வந்து பூட்டு கூட்ட கதவு போடக்கூடாது. ஏன் போடக்கூடாது? பூட்டு கதவுகள் அப்படின்றது தனித்தனி வார்த்தையா இருக்குது. இங்க வந்து கதவுகளை பூட்டுறோம் அப்படின்னா பூட்டக்கூடிய கதவுகள் அப்படின்ற மீனிங்ல வரும். ஸோ இந்த சென்டென்ஸும் நீங்க பார்த்துக்கணும். பொய் அகற்றும் அப்படின்றது பொய் கூட்டல் அகற்றும். நலமெல்லாம் அப்படின்றது நலம் கூட்டல் எல்லாம். அதுக்கப்புறம் தான் ஒரு, தான் கூட்டல் ஒரு. இந்த பாருங்க, இந்த சென்டென்ஸை படிச்சாலே தெரியுது. என் தமிழ் நா, இது பாருங்க படிக்கும்போதே தெரியுதா? என் தமிழ் நா, எம் தமிழ் நா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இந்த வார்த்தையை வந்து திரும்ப திரும்ப படிச்சு பார்த்தீங்கன்னாலே ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். கலன் அல்லல், கலன் கூட்டல் அல்லால். விலங்காய், வில கூட்டல் காய் அப்படின்றது ஆன்சர். இன்னோசை அப்படின்றது இனிமை கூட்டல் ஓசை. நெக்ஸ்ட் நீர் கூட்டல் உலையில், நீருலையில், நீருலையில் அப்படின்றது நீர் கூட்டல் உலையில் அப்படின்னு எழுதலாம். பெருங்கடல் அப்படின்றது என்னது? பண்பு பேர்ல வரும், பெருமை கூட்டல் கடல். தேர்ந்தெடுத்து அப்படின்றது தேர்ந்து கூட்டல் எடுத்து. இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல அப்படின்னா பிரிக்கணும். கலனல்லால் ஆல்ரெடி பார்த்தோம், சேம் கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு. வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது. பூட்டுங்கதவுகள். அதுக்கப்புறம் நானிலம், நானிலம், நான்கு நிலம். நானிலம் அப்படின்றது என்னது? நான்கு நிலத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நான்கு கூட்டல் நிலம் அப்படின்றதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் தான் என்று, தான் கூட்டல் என்று. வல்லுருவம் அப்படின்னா எனக்கு என்னது? வன்மை, வன்மை கூட்டல் உருவம் அப்படின்னு பிரிச்சுக்கணும். நெக்ஸ்ட் நிலத்தின் இடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. அதுக்கப்புறம் அருந்துணை, அருமை கூட்டல் துணை. பசியின்றி, பசி கூட்டல் இன்றி. பொருள் உடைமை அப்படின்றத பொருள் கூட்டல் உடைமை அப்படின்னு பிரிச்சுக்கலாம். பெருங்கடல் அப்படின்றது பெருமை கூட்டல் கடல். செந்நெற்கட்டு, இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், பண்பு பேர்ல பிரிக்கணும். செம்மை கூட்டல் நெல் கூட்டல் கட்டு அப்படின்னு சொல்லி பிரிக்கணும். செய் நன்றி அப்படின்றது ஈஸியா பிரிச்சிடலாம், செய் கூட்டல் நன்றி. அதுக்கப்புறம் படிப்பறிவு அப்படின்றது படிப்பு கூட்டல் அறிவு. அமுதென்று, அமுது கூட்டல் என்று. கோட்டோவியம் அப்படின்றது கோடு கூட்டல் ஓவியம். இன்மொழி அப்படின்றத எப்படி பிரிக்கணும்? இனிமையான மொழி அப்படின்னு சொல்லணும். அப்ப இனிமை கூட்டல் மொழி அப்படின்னு பிரிக்கணும். அன்மொழி தொகை ஈஸியானதான், அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை அப்படின்னு பிரிக்கணும். நன்செய் அப்படின்றது நன்மை கூட்டல் செய்ன்னு பிரிக்கணும். நல் கூட்டல் செய்ன்னு பிரிச்சக்கூடாது. நன்மை கூட்டல் செய், நன்மை செய்யக்கூடிய செய் அப்படின்னு, அதாவது நன்மை அப்படின்றத பிரிக்கணும். நன்செய் அப்படின்றது நன்மை கூட்டல் செய் அப்படின்றதான் பிரிக்கணும். அருந்துணை அப்படின்றத அருமை கூட்டல் துணை அப்படின்னு தான் பிரிக்கணும். தேர்ந்தெடுத்து, தேர்ந்து கூட்டல் எடுத்து. வேதி யுரங்கள், வேதி யுரங்கள், யு உ வேதி உரங்கள். என்றென்றும் அப்படின்றது எப்படியும் என்று கூட்டல் என்றும். கண்டறி, கண்டு கூட்டல் அரி, அவனை வந்து கண்டுபிடி அப்படின்ற மாதிரி கண்டறி, கண்டு அரி, கண்டறி. அவ்வுருவம் அப்படின்றத ஆ கூட்டல் உருவம் அப்படின்னு தான் பிரிக்கணும். பல உயிர், பல கூட்டல் உயிர். வன்கீரை அப்படின்றது வன்மையான கீரை அப்படின்னு சொல்லுவோம், வன்மை கூட்டல் கீரை. ஏற்பாடு அப்படின்றது எல் கூட்டல் பாடு. நமநிலை அப்படின்றது நமன் கூட்டல் இல்லை. ஆற்றுணா அப்படின்றது ஆறு கூட்டல் உணா. புத்துயிர் ஊட்டி அப்படின்றது புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. அதுக்கப்புறம் இடமெல்லாம், இடம் கூட்டல் எல்லாம். அதுக்கப்புறம் அருந்துணை, அருமை கூட்டல் துணை. சீர் இளமை, சீர் இளமை பாருங்க, அந்த சொல்ல பிரிக்கும் போதே தெரிஞ்சிடும், சீர் கூட்டல் இளமை. வெங்கரி, இதெல்லாம் ஈஸியாக பிரிச்சலாம், வெம்மை கூட்டல் கரி. உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம். செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். அதுக்கப்புறம் வண்டாய் எழுந்து, வண்டாய் எழுந்து சொல்லணும். அந்த வார்த்தையை படிக்கும் போதே தெரியுதா? வண்டாய் எழுந்து, வண்டாய் எழுந்து அப்படின்னு பிரிப்போம். ஸோ அது கூட்டம் எப்படி பிரிக்கலாம்? வண்டாய் கூட்டல் எழுந்து அப்படின்னு தான் பிரிக்கணும். அதுக்கப்புறம் இது பாருங்க, கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ரீட் பண்ணும்போதே நமக்கு மூணா வருதா? கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன அப்படின்னு தான் பிரிக்கணும்.
நெக்ஸ்ட் பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். ஸோ இதில் நிறைய கொஸ்டின் வந்து முன்னாடி வந்து ரிப்பீட் தான் இருக்கு. இப்போவுமே நிறைய கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக தான் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு எக்ஸாம்லையும் ஒவ்வொரு கொஸ்டின் வந்து ரிப்பீட் ஆகுது. அதாவது ஒவ்வொரு போர்ஷன் சிலபஸில் உள்ள ஏதாச்சும் ஒரு போர்ஷன் ரிப்பீட் ஆகுது. ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து அப்படியே ரிப்பீட் ஆகுது. ஸோ அதனால படிக்கும்போது ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நல்லா படிச்சுக்கோங்க. எந்த தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா, கலம்பகம் அப்படின்றது களம் கூட்டல் பகம், இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல, படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு, பாடான் திணை பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும், அதுக்கப்புறம் செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், பெயர் அறியா பெயர் கூட்டல் அறியா, நீள் உழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. நெக்ஸ்ட் வந்து தம் உயிர் தம் கூட்டல் உயிர், நன்றி அறிதல் அப்படின்றது நன்றி கூட்டல் அறிதல், மின் அணு மின் கூட்டல் அணு அப்படின்னு பிரிச்சுக்காங்க. அதுக்கப்புறம் மாசர் ஆல்ரெடி பார்த்துட்டோம். பாசிலை பசுமையான இலை பசுமை கூட்டல் இலை, அருந்துணை ஆல்ரெடி பார்த்துட்டோம். செத்து இறந்த செத்து கூட்டல் இறந்த அப்படின்னு பிரிக்கணும். அதுக்கப்புறம் அடைப்புக்குள் அதாவது என்னது எந்த தமிழ்னு ஆல்ரெடி பார்த்துட்டோம். எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா, தேம்பாவணி தேம்பா கூட்டல் அணி, பசியின்றி பசி கூட்டல் இன்றி, புளியங்கன்று புலி கூட்டல் அம் கூட்டல் கன்று. இந்த மாதிரி வித்தியாசமா உள்ளதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புலி கூட்டல் அம் கூட்டல் அன்று. ஸோ அதுக்கான பிடிஎஃப் நான் கொடுத்துட்றேன், அதனால தான் வேகமாக ரீட் பண்றேன். செம்பயிர் அப்படின்றது செம்மை கூட்டல் பயிர், நீள் உழைப்பு அப்படின்றது நீள் கூட்டல் உழைப்பு, கண்ணுறங்கு அப்படின்றது கண் கூட்டல் உறங்கு, தெம்மாங்கு அப்படின்றது தேன் கூட்டல் பாங்கு. ஸோ முக்கியமானது தெம்மாங்கு அப்படின்றது தேன் கூட்டல் பாங்கு. அஞ்சிலோதி அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி, அஞ்சிலோதி அப்படின்றது அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி அப்படின்னு தான் பிரிக்கணும். ஊன் பொதிய விழா, அதுவே தெரிஞ்சிருச்சு. ஊன் கூட்டல் பொதி கூட்டல் அவிழா அப்படின்னு பிரிக்கணும். பொதிய அப்படின்னு பிரிச்சக்கூடாது. ஊன் கூட்டல் பொதி கூட்டல் அவிழா அப்படின்னு தான் பிரிக்கணும். பைந்தினம் அப்படின்னா பசுமை கூட்டல் நினம். நீளுழைப்பு ஆல்ரெடி பார்த்துட்டோம். தமக்குரியர் தமக்கு உரியர், பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், சிற்றோடை அப்படின்றது சிறுமை கூட்டல் ஓடை, கண்டெடுக்கப்பட்டுள்ளன ஆல்ரெடி பார்த்துட்டோம். குறுகினன் குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன். ஸோ இந்த மாதிரி 3 சிலபல் உள்ளது எல்லாமே நல்லா கிளியரா பார்த்துக்கோங்க. வீடு தோறும் கூட்டல் இறந்தும், வீடு தோறு இறந்தும் அப்படின்றதான் கரெக்டானது. வேறு இல்லை அப்படின்றது வேறு கூட்டல் இல்லை அப்படின்றதான் சரியானது. வெவ்விருப்பாணி வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணை. ஸோ இந்த மாதிரி முக்கியமான வார்த்தைகள் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்கணியார் நன்கு கூட்டல் அணியர், வாயி நீர் வாயின் கூட்டல் நீர், பெரியன் அப்படின்னா பெருமை கூட்டல் அன் நம்ம இப்போ எடுத்துக்காட்டுல பார்த்தோம். அதுக்கப்புறம் வெந்நீர் அப்படின்றது வெம்மை கூட்டல் நீர், அரைத்தரைந்து அப்படின்னா அரைந்து அரைந்து. அதுக்கப்புறம் ஐயைந்தாய், ஐயைந்தாய் எப்படி பிரிக்கணும்? 5 கூட்டல் 5 கூட்டல் ஆய் அப்படின்றதான் பிரிக்கணும். ஐயைந்தாய் அப்படின்றது இப்படி தான் பிரிக்கணும். சின்னால் அப்படின்றது சில நாள் அப்படின்னு பிரிக்கணும். அதுக்கப்புறம் நன்னூல் அப்படின்றது நன்மை கூட்டல் நூல், வெற்றிலை அப்படின்றது வெறுமை கூட்டல் இலை, காட்டுக்கோழி அப்படின்னு நம்ம பார்த்தோம் காடு கூட்டல் கோழி, முன்னரண் அப்படின்றது முன் கூட்டல் அரண், தாதூதி அப்படின்றது தாது கூட்டல் ஊதி. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? கரு நிறத்தரக்கியார் கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர் அப்படின்னு தான் பிரிக்கணும். அதுக்கப்புறம் வீடி வீடினதன்றன் அப்படின்னு இருக்கு. வீடினது அன்று கூட்டல் அரண், வீடினதன்றரன் அப்படின்னு பிரிக்கணும். மைந்தடங்கன் அப்படின்றது மை கூட்டல் தட கூட்டல் கண் அப்படின்னு பிரிக்கணும். நடுவிகந்தாம் அப்படின்றது நடுவு கூட்டல் இகந்து கூட்டல் ஆம் அப்படின்னு பிரிக்கணும். கடிந்தோரார் கடிந்து கூட்டல் ஓரார். ஸோ அவ்வளோதான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருக்கு. ஸோ லாஸ்ட் இயர் உள்ள கலெக்ட் பண்ணல. ஸ்கூல் புக்ஸ் வந்து அடுத்து வந்து கலெக்ட் பண்ணி அது ஒரு பார்ட் 2வாக போடுவோம். ஸ்கூல் புக்ஸ்ல உள்ள வெறும் பிரித்து எழுதுக மட்டும், அதாவது பழைய புக் ஓல்டு புக்கில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி பிரித்து எழுதுக மட்டும் சேர்த்து ஒரு PDF ready பண்ணி அதை வந்து சீக்கிரமாக ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ டெய்லி வந்து இனிமேல் கொஞ்சம் தமிழ் வந்து கொஞ்சம் ரெகுலராக பார்த்துருவோம். ஸோ ரெகுலராகவே தமிழ் கிளாஸஸ் இருக்கும். ஸோ தமிழை வந்து நல்லா படிங்க. கஷ்டமாக தான் கொஸ்டின் இருக்க போதுன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அவங்க ஓப்பன் ஸ்டேட் கொடுத்ததுக்கு அப்புறமும் நம்ம படிக்காம இருந்து நம்ம காரணத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கோம். தமிழ் கஷ்டமா கேட்கறாங்க கஷ்டமா கேட்கறாங்க அப்படின்னு நம்ம காரணமே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஒன்ஸ் ஒரு கொஸ்டின் கஷ்டமா இருந்துச்சுன்னா நம்ம தான் அப்டேட் ஆகும். ஸோ இவங்க வந்து இப்படி தான் கேட்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம தான் அதுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் ஆகி போகணுமே தவிர திரும்ப திரும்ப அதுவே ஒரு காரணமா சொல்லி நம்மளோட லைஃப்பை நம்ம வீணாக்கிடக்கூடாது. நமக்கு தான் நேரமும் காலமும் வீணாகுமே தவிர TNPSC கிடையாது. அவங்க எல்லாமே ஆல்ரெடி எக்ஸாம் எழுதி செட்டில் ஆகி லைஃப் செட்டில் ஆகி அங்கே போய் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. கொஸ்டின் எப்படி வேணாலும் கேட்டு போவாங்க, அவங்களுக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. நம்ம தான் இதுக்காக வந்து உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ அதனால நம்ம வந்து கொஞ்சம் ஆழ்ந்து படிக்கணும். ஸோ அகாடமிஸ் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஃபார் ரெஃபரன்ஸ் தான். உங்களோட ஓன் முயற்சி இல்லாமல் எதுவுமே சாத்தியம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு கைடன்ஸ், ஒரு ரெஃபரன்ஸ், அந்த இது எப்படி படிக்கணும் என்ன பண்ணணும் அப்படின்ற மட்டும்தான் அகாடமி சொல்லுவாங்க. அவங்க கொடுக்குற கொஸ்டின்ஸ் எல்லாமே வருமா அப்படின்றது கேரண்டிலாம் கிடையாது. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தான். எந்த அகாடமியாக இருந்தாலும் அவங்க கொடுக்குற கொஸ்டின் வந்து வரும் அப்படின்னு யாராலையும் உறுதியெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ எல்லாருமே வந்து நம்மளோட நாலேஜ் வச்சு தான் எழுதணும். ஸோ நீங்கள் அகாடமி போய் படிங்க, படிக்காமல் இருங்க, அது ரெண்டாவது விஷயம். பட் சிலபஸில் உள்ளதை படிச்சிருங்க. வித்து ஏதாச்சும் ஒரு டெஸ்ட் பேட்ச், ஏதோ ஒரு அகாடமி, எந்த அகாடமியில் வேணாலும் ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுங்க. Without test you can't clear TNPSC exams. அதனால டெஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஆழ்ந்து படிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.